ஹாய் வீவர்ஸ், என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு உலகம் முழுவதும் வயது வித்தியாசம் இல்லாம பாதிக்கப்படுகிற ஒரு நோயை பற்றி தான் நாம பார்க்க போறோம். பெரும்பாலும் இந்த நோயை நாமளே தான் ஏற்படுத்திக்கிறோம். இது ஒரு சாதாரண நோயா நம்முடைய உடம்புல ஆரம்பிச்சு மிகப்பெரிய நோயாகிய கேன்சர் வரைக்குமே கொண்டு போய் விடுது. அது என்ன நோயின்னு தானே யோசிக்கிறீங்க? அதுதாங்க அல்சர், அதாவது தமிழில் வயிற்றுப்புண். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னா அட போங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிடுவதும், ஒழுங்கற்ற உணவு முறை, ஹோட்டல் உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுவது. ஏன்னா ஹோட்டல் உணவுகளில் ருசிக்காக அஜினோமோட்டோ அதிகம் சேர்க்கிறதுனால அந்த உணவுகளை உண்ணும் பொழுது அது நமது வயிற்றை பாதிக்குது. உப்பு, காரம், புளிப்பு இதை அதிக உணவுல சேர்ப்பது, அடிக்கடி டீ காஃபி அருந்துவது, இது பசியின்மையை கொண்டு வருவதால சரியான நேரத்திற்கு சாப்பிட்றது இல்லை. வேலைக்கு செல்லும் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பெரும்பாலும் காலை உணவை தவிர்ப்பதால இந்த அல்சர் உண்டாகுது. சிகரெட், மதுபானம் அதிகமாக அருந்துவது, பான் பராக், புகையிலை, குட்கா போன்றவினால வாயில புண்களாக, அதாவது அல்சராக மாறுகிறது. இந்த அல்சரை கவனிக்க தவறினாலோ மீறினாலோ இது கேன்சரை உருவாக்குது. அதனால தயவு செஞ்சு அசட்டையா இருக்காதீங்க. அல்சர் என்றால் என்ன? அல்சர் என்பது வயிற்றில் அல்லது சிறு ஆரம்ப பகுதியில் ஏற்படும் புண்கள். பொதுவாக இது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் காரணமாக ஏற்படுகிறது. இந்த புண்கள் வலி, நெஞ்சு எரிச்சல், குமட்டல் போன்ற அறிகுறிகளை இது ஏற்படுத்தும். பாக்டீரியா தொற்று அல்லது மன அழுத்தம் போன்ற காரணங்களால் கூட அல்சர் வரலாம். அல்சர் வகைகள். அல்சர் பொதுவாக மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. இரைப்பை புண், கேஸ்ட்ரிக் அல்சர், இது வயிற்றின் உட்புறச் சுவரில் உருவாகும் புண். டியோடனல் புண், இது சிறுகுடலின் முதல் பகுதியான டியோடினத்தில் உருவாகும் புண், இது மிகவும் பொதுவானது. ஈசோபேகல் புண், இது உணவு குழாயில் ஏற்படும் புண். அல்சர் ஏற்பட முக்கிய காரணங்கள் ஹெலிகோபாக்டர் பைலோரி பாக்டீரியா தொற்று. இது அல்சர் உருவாவதற்கு முக்கிய காரணமாகும். இந்த பாக்டீரியா வயிற்றின் உட்புற அடுக்கை அரித்து புண்களை ஏற்படுத்துகிறது. NSAID மருந்துகளின் பயன்பாடு, ஆஸ்பிரின், இப்யூப்ரூஃபன் போன்ற வலி நிவாரணி மருந்துகளை நீண்ட காலம் பயன்படுத்துவது வயிற்று புறணியை பாதித்து அல்சரை ஏற்படுத்தும். மன அழுத்தம், நாள்பட்ட மன அழுத்தம் அல்சரை நேரடியாக ஏற்படுத்தாவிட்டாலும் அல்சர் அறிகுறிகளை மோசமாக்கும்.
மது அருந்துதல் மற்றும் புகைப்பிடித்தல் இவை அல்சர் வருவதற்கான அபாயத்தை அதிகரிக்கின்றன மற்றும் குணப்படுத்துவதை தாமதப்படுத்துகிறது. முறையற்ற உணவு பழக்கம், நேரம் தவறாமல் சாப்பிடுவது, அதிக காரமான எண்ணெய் நிறைந்த உணவுகளை உண்பது அல்சர் அறிகுறிகளை மோசமாக்கும். அல்சரின் அறிகுறிகள். அல்சரின் பொதுவான அறிகுறிகள்: வயிற்று வலி, வயிற்றின் மேல் பகுதியில் எரிவது போல அல்லது கடிக்கிறது போல வலி இருக்கும். இது உணவு சாப்பிட்ட பிறகு தற்காலிகமாக குறையலாம். ஆனால் வயிறு காலியாக இருக்கும்போது, குறிப்பாக இரவுல ரொம்பவும் மோசமாக இருக்கும். நெஞ்செரிச்சல், நெஞ்சில் எரிச்சல் உணர்வு, வீக்கம் அல்லது வயிறு நிரம்பிய உணர்வு, குமட்டல் மற்றும் வாந்தி, பசியின்மை மற்றும் எடை குறைதல். சிலருக்கு எந்த அறிகுறிகளும் இல்லாமலும் இருக்கலாம். கடுமையான நிலையில் இரத்தம், வாந்தி, மலம் கருப்பு நிறமாக வெளியேறுதல், உள் இரத்தப்போக்கின் அறிகுறி, கடுமையான வயிற்று வலி, துளை ஏற்பட்டல். அல்சர் சிகிச்சை மற்றும் உணவு முறை. அல்சருக்கு சிகிச்சை அளிப்பது அவசியம் இல்லையெனில் கடுமையான சிக்கல்களுக்கு அது வழிவகுக்கும். சிகிச்சை மருந்துகள், ஆன்டிபயாட்டிக். தொற்று இருந்தால் இதை நீக்க ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் கண்டிப்பாக கொடுக்கணும். அமில உற்பத்தியை குறைக்கும் மருந்துகள் அல்லது H2 பிளாக்கர்கள் போன்ற மருந்துகள் வயிற்று அமில உற்பத்தியை குறைத்து புண் குணமடைய உதவும். அன்டாசிட்கள் இவை உடனடி நிவாரணம் அளிக்கும். வாழ்க்கை முறை மாற்றங்கள், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதை நிறுத்துதல், மன அழுத்தத்தை குறைத்தல், சீரான உணவு பழக்கத்தை பின்பற்றுதல் போன்றவை முக்கியம். அறுவை சிகிச்சை. அரிதான மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்களில் இரத்தப்போக்கு அல்லது துளை போன்ற சிக்கல்கள் ஏற்பட்டால் அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். உணவு முறை. அல்சர் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி இப்போ பார்க்கலாம். சாப்பிட வேண்டியது: நேரத்திற்கு உணவு அருந்துதல் மிகவும் முக்கியம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள், புளிப்பு இல்லாத பழங்களான வாழைப்பழம், தர்பூசணி, கொய்யா, பப்பாளி, முழு தானியங்கள், புரதம் நிறைந்த உணவுகள், முட்டை, தயிர், மீன், பீன்ஸ், அதிக எண்ணெய் காரம் சேர்க்காமல் செய்து சாப்பிட வேண்டும். குளிர்ச்சியான மற்றும் வயிற்றுக்கு இதமான உணவுகள், தேங்காய்பால், மணத்தக்காளி கீரை. போதுமான தண்ணீர் எப்பொழுதும் குடிக்க வேண்டும். தவிர்க்க வேண்டியவை: காரமான உணவுகள், மிளகாய், காரமான மசாலா பொருட்கள், புளிப்பு நிறைந்த பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை பழம். பாலில் உள்ள புரதமும் சிலருக்கு அல்சரை மோசமாக்கலாம். அதிக எண்ணெய் மற்றும் பொரித்த உணவுகள், காஃபி, டீ, சாக்லேட் இவை அமிலத்தன்மையை அதிகரிக்கலாம். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல்.
அல்சர் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுகிறது ரொம்பவுமே நல்லது. ஹெலிகோபாக்டர் பைலோரி இது வயிற்று புண்ணை ஏற்படுத்தும் ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவை அழிக்க ஒரு இயற்கை முறையிலான ஒரு வைத்தியத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. மணத்தக்காளி கீரை, அகத்திக்கீரை இவை ரெண்டுமே அல்சருக்கு ஒரு சிறந்த அருமருந்தாக இருக்குது. காலையில் எழுந்தவுடனே 5-6 மணத்தக்காளி இலையை எடுத்து நன்கு அலசிட்டு வெறும் வயிற்றுல வாயில போட்டு மென்று சாப்பிட்டீங்கன்னா இந்த அல்சர் குணமாகும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிகவும் நல்லது. அகத்திக்கீரை அல்சருக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இந்த அகத்திக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதோட அந்த காம்பையும் சேர்த்து தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. பிறகு அடுப்பில் ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி அதில் இந்த அகத்திக்கீரையை போட்டு அதோட சின்ன வெங்காயம் 5 தட்டியது, ஜீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், சிறிதளவு உப்பு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் வரும் வர வத்த விட்டு ஆறின பிறகு வெறும் வயிற்றில் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அல்சர் காணாமலே போயிடுங்க. என்ன வீவர்ஸ், இன்னைக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இன்னும் இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, அப்படியே பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. டாட்டா, பை.